கிரியேட்டிவ் என்டர்டைனர்ஸ் தனஞ்சயன் வழங்கும் லிஜோமோல் ரோகிணி வினீத் நடிப்பில் இயக்குனர் ஜெயபிரகாஷின் காதல் என்பது பொது உடைமை பிப்ரவரி பதினான்கு முதல்.
டாக்டர் ஸ்ரீவர்மா ஆயுள் தரும் ஆயுர்வேதா அறுவை சிகிச்சை இல்லா குணம் ஆயுள் கால நிவாரணம்.
கிரியேட்டிவ் என்டர்டைனர்ஸ் தனஞ்சயன் வழங்கும் இயக்குனர் சுசீந்திரனின் டூ கே லவ் ஸ்டோரி பிப்ரவரி பதினான்கு முதல்.
முத முதல் பதினேழாயிரத்தி ஐநூறுரூவாய்க்கு வண்டி வாங்கின காரு டிஎம் இசட்டு ஐநூற்றி பதினஞ்சு. நம்ம வண்டியில் இல்லைனாக்கா அந்த உயிர் போயிருக்கும். அந்த அளவுக்கு நான் அவசர உதவிக்கு நூறு கிலோ போ ஸ்பீடில் போவேன். உலகங்காட்டில் காட்டுக்குள்ளே ஒருத்தர் பத்து நாள் பாடி கிடந்துச்சு. அந்த பாடியை ஏற்றி வைக்கும்போது நரி விரட்டிக்கிட்டு வந்துச்சு. நானும் தோட்டின்னு தான் போனேன். நரி விரட்டிக்கிட்டு வந்தாக்க என்ன ஒன்று ரெண்டா ஐம்பது நரி வந்துருச்சு. டெட் பாடி மட்டும் ஐம்பத்தாறு வருஷத்துக்கு கிட்டத்தட்ட பதிமூணாயிரத்தி ஒரு பாடி. அது மாதிரி ப்ரெஷர் கேஸு மூவாயிரத்துக்கு மேலே, அடிபட்டு நெருப்பு வச்சுக்கிட்டு தூக்கு போட்டுக்கிட்ட கேஸு பொழைக்க வச்சது மூவாயிரத்துக்கு மேலே. அந்த புண்ணியம் தான் நான் நல்லா இருக்கேன். அது மாதிரி நிறையா அவார்டு மட்டுமே கிட்டத்தட்ட இரநூத்தி நாற்பத்தி ரெண்டு அவார்டு ஒரு டாக்டர் பட்டம் வாங்கியிருக்காரு. பத்தாயிரம் லட்சம் ரூபாய்க்கு வீடு கட்டி மறுநாள் காலையில் வந்து மனையை போட்டு மூணு மாதத்துக்குள்ள வீடு கட்டி என்னை தத்தெடுத்தார் அப்பா மாதிரி. எனக்கு மையன். இந்த நூற்றி எட்டு வந்ததுக்கப்புறம் எனக்கு கொஞ்சம் ரெஸ்ட்டு கிடச்சிருக்கு. நூற்றி எட்டுக்கு ஃபோன் பண்ணுவாங்க, அதுக்கு முன்னே நான் போய் நிற்பேன். செத்தா போகணும்னு நினைக்க மாட்டேன். கொரோனாவுக்கு மட்டுமே முதல் கொரோனாவுக்கு ரெண்டரை லட்சம் கிலோமீட்ரு. என்னை பார்த்தா கடவுளே தெய்வமே என்னை காவந்து பண்ணவங்களே.
ibc Tamil நேயர்களுக்கு வணக்கம். பொதுவா இந்த சூப்பர் ஹீரோஸ்லாம் தோல்ல கேப் மாட்டிட்டு முகத்துல ஃபேஸ் மாஸ்க் போட்டுட்டு தான் வரணும்னு அவசியம் இல்ல. சாதாரண வேஷ்டி சட்டையோட ஆம்புலன்ஸ்ல கூட வரலாம். இப்படி கிட்டத்தட்ட நாலாயிரம் கர்ப்பிணி பெண்கள், நாலாயிரம் ஆக்சிடென்ட்ல அடிபட்டவங்க, பத்தாயிரத்துக்கும் அதிகமான சடலங்களை தன்னுடைய ambassador காரை ஒரு ஆம்புலன்ஸா யூஸ் பண்ணி ஃப்ரீயா ஹாஸ்பிட்டல் கொண்டு போய் சேர்த்து பல பேரோட உயிரை காப்பாத்தி இப்போ நம்ம முன்னாடி உட்கார்ந்துட்டு இருக்க ஐநூத்தி பதினஞ்சு கணேசனும் ஒரு சூப்பர் ஹீரோ தான். இப்போ அவருடைய வாழ்க்கை அனுபவத்தை பத்தி கேட்டு தெரிஞ்சுக்கலாம். வணக்கம் ஐயா.
வணக்கம்.
உங்களுக்கு இந்த ஐநூத்தி பதினஞ்சு கணேசன் அப்படிங்கிற பேர் எப்படி வந்துச்சு?
நான் முத முத ஜிஹெச்சுக்கு போயிருந்தேன் ஒரு ஐம்பத்தஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி. போகும்போது தள்ளு வண்டியில் வந்து பாடி ஏற்றி வைக்கப்புல போட்டு மூடி வச்சுருந்தாங்க. அந்த வைக்கப்பொருளை மூடி இருந்தோன்னா என்னென்னு கேட்டேன். ஆட்டோ ரிக்ஷா வண்டி கிடைக்கல, காரு கிடைக்கல, ஒரு கிலோமீட்டர் தான் வரும், பத்தாயிரரூவா வேணாலும் தரேன் கொண்டாந்து போக மாட்டேன்ட்டாங்க. அப்போ நான் என்ன பண்ணேன், நானும் அவர் ரெண்டு பேரும் சேர்ந்து கொண்டு அங்கே போட்டுவிட்டு கொண்டு போய் வண்டியை விட்டாக்கா வண்டிக்காரன் வாங்க மாட்டேன்ட்டேன், தள்ளு வண்டியை.
ரிக்ஷா வண்டியவா? ஓகே.
அப்போ நானே அதை ஆயிரத்தி ஐநூறுரூவா கொடுத்து வாங்கி வச்சுட்டு வீட்டில் கொண்டா போட்டேன். அதுக்கப்புறம் வந்து குளிச்சுவிட்டு ஒரு பழைய இரும்பு வியாபாரம் பண்ண பணம் பதினேழாயிரரூவா இருந்துச்சு. இதை எடுத்துகிட்டு புதுக்கோட்டையில் போய் பதினேழாயிரம் ரூபாய்க்கு டிஎம் இசட் ஐநூற்றி பதினஞ்சுங்கிற வண்டியை வாங்கிட்டு வந்து நான் கோயிலில் மார்க்கெட்டில் ஒன்று நிப்பாட்டி மறுநாள் காலையில் இந்த வண்டியில் பிரசவத்துக்கு இருபது கிலோமீட்டர் வரை இலவசம்னு எழுதி போட்டிருந்தேன். வண்டி ஓடிட்டு இருக்கும்போது என்ன பண்ணிட்டாங்க, டிரைவருக்கு சேர்ந்து பொறாமையில் என் வண்டி நிற்காம ஓடுன்னு சொல்லி பக்கத்து டிரைவருக்கு சேர்ந்து ரெண்டு எழுத்து அழைச்சி விட்டாங்க. சவத்துக்கு இலவசம்னு இருக்குன்னு ஒரு நண்பர் கூப்பிட்டு சொன்னார். அதுக்கும் ஓட்டுறேன், அதை பற்றி என்ன அதான் செஞ்சால் புண்ணியம் தான் சொல்லி ஓட்ட ஆரம்பித்தேன். அதுலேருந்து தான் பிரசவத்துக்கு இலவசம் ஓட்டுனதுனால தான் ஐநூற்றி பதினஞ்சு கணேசன்னு பேர் வந்துச்சு.
நீங்க இந்த ambulance ஓட்டுறதுக்கு முன்னாடி என்ன பண்ணிட்டு இருந்தீங்க?
பழைய இரும்பு வியாபாரம் பண்ணியிருந்தேன். அங்கே அன்னைக்கு அன்னைக்கு வாங்குறது, அப்போக்கப்போ கொண்டு வந்து விற்கிறது.
ஓகே. நீங்க வந்து மொத முதல்ல ambulance வாங்கி ஒரு உயிரை காப்பாத்திருப்பீங்கல்ல, அப்போ உங்களுக்கு அந்த உணர்வு எப்படி இருந்துச்சு?
அந்த நேரம் வந்து ரொம்ப பேர் பாய்சன் கேஸு மருந்து கேஸெல்லாம் நான் ரொம்ப பேரை பிழைக்க வச்சதுனால எல்லோரும் சந்தோஷப்பட்டாங்க. நம்ம வண்டி இல்லைனாக்கா அந்த உயிர் போயிருக்கும். அந்த அளவுக்கு நான் அவசர உதவிக்கு நூறு கிலோ போ ஸ்பீடில் போவேன். ரொம்ப பேரை பிழைக்க வச்சிருந்ததுனால எனக்கு வந்து இறைவன் எந்த இதுவரை எந்த விதமான ஆக்சிடென்ட் போக்குவரத்து எதுவும் கிடையாது. வண்டி இடையில நின்னதும் கிடையாது. நிறைய பேரை பிழைக்க வச்சுருக்கேன்.
நீங்க இப்போ ஒரு ஐம்பத்தி அஞ்சு வருஷமா ambulance ஓட்டுறீங்க. அப்பத்துல இருந்து இப்ப வரைக்கும் உங்களால மறக்கவே முடியாத ஒரு ஞாபகம் அப்படின்னா அது என்ன?
மறக்க முடியாத ஞாபகம் நிறைய இருக்குமா, கணக்கு இல்லை இல்லாதது இருக்குது. ஒரு ஒரு குஷ்டங்கோழி பையன் இறந்துட்டாங்க. தாய் தகப்பன் எல்லாருமே இருக்காங்க. அவர் என்ன பண்ணிவிட்டாருனாக்கா மூழ்கி யாருமே தூக்க மாட்டேன்ட்டாங்க. அப்போ நானே தூக்கிட்டு போய் அடக்கம் பண்ணேன். அந்த பையன் சொன்னார், நான் செத்தாலும் உங்களுக்கு மூச்சம் இருக்கும், எங்கள் அம்மா அப்பாவே என்னை தூக்க மாட்டேன்ட்டாங்க, நீங்கள் செய்கிற உதவிக்கு இறைவன் உங்களுக்கு நிறையா செய்வார்னு சொன்னாங்க. அதே மாதிரி ஒருத்தர் நெம்மக்கோட்டையில் ஒரு ஆசாரியார், அண்ணன் மையங்கள்லாம் வசதியாக இருக்காங்க. அவர் மேலே நம்பிக்கை இல்லாமல் என்கிட்ட ரெண்டாயிரரூபா பணம் கொடுத்தாரு. நான் இறந்து போய்ட்டா நீங்கள் அடக்கம் பண்ணுங்கன்னு. நான் சொன்னேன், உங்கள் அண்ணன் மையிட்ட கொடுப்பாருன்னு. அது மேலே நம்பிக்கை இல்லையா, காரியம் செய்ய மாட்டேங்க, நீங்கள் செய்யுங்கன்னாரு. சரின்னு சொல்லி வாங்கி வச்சுருந்தேன். ஒரு வாரம் சென்று அவர் இறந்து போயிட்டார். எல்லா முறைப்படியே செஞ்சேன். அதேமாதிரி மறுநாள் அந்த அம்மாவும் இறந்து போச்சு. அது பத்தாயிரம் பன்னெண்டாயிரம் செலவாச்சு. பரவாயில்லன்னு சொல்லி செஞ்சேன். அதேமாதிரி நிறையா எங்கெங்கே மஞ்சு விரட்டு நடக்குதோ எனக்கு முதல் நாளே தகவல் சொல்லிடுவாங்க. ஐயா அங்கே இங்கே போய் மஞ்சள் கொண்டு போய் வண்டி நிப்பாட்டி சாப்பாடு கொடுப்பாங்க. எல்லா உயிரும் கவர்ந்து பண்ணி கொண்டாந்து வீட்டில் நிப்பாட்டிடுவேன். ஒரு வாரம் இருக்கும்போது இன்ஃபார்ம் பண்ணிடுவாங்க, ஐயா நீங்கள் வந்துடணும் சொல்லி டேங்கெல்லாம் டீசல் ஃபுல் பண்ணி வச்சுக்கிட்டு தஞ்சாவூர் போவேன், மதுரை போவேன், புதுக்கோட்டை போவேன். அவசர கேஸுக்கு என்னென்ன உதவி செய்யணுமோ கண்டிப்பாக எல்லாம் செஞ்சிருவேன்.
இப்போ நீங்க இத்தனை வருஷத்துல அஹ் இதை எல்லாருக்கும் உதவி செய்யணும் அப்படின்ற நோக்கத்துல தான் இந்த ambulance நீங்க வாங்கியிருக்கீங்க, ambassador காரு. சில சமயத்துல வந்து தவிர்க்க முடியாத ஒரு சூழ்நிலையால உங்களால யாராவது கேட்டிருப்பாங்க ambulance வேணும்னு, ஆனா உங்களால போக முடியாம இருந்திருக்கும். அந்த நேரத்துல என்ன பண்ணிருப்பீங்க?
அந்த நேரம் என்னன்னாக்கா, நான் இப்போ நாகப்பட்டினம் போயிருந்தேன், சவாரி வந்துச்சு. புதுக்கோட்டை, அறந்தாங்கி, கரம்பக்குடி, ஆவணங்கை ஏட்டி அதெல்லாம் வண்டியே இல்லை. நாகப்பட்டினத்தில் பாடி இறக்கிட்டு ரெண்டரை மணிக்கு போயிருந்தேன். போலீஸ்காரங்க கூப்பிட்டாங்க, ஒரு ஆக்சிடென்ட் கேஸு. சார் ரெண்டரை மணிக்கு கூப்பிட்டீங்க, நான் வர்றதுக்கு அஞ்சரை மணி ஆயிரும் சார், மூணு மணி நேரம், நூற்றி இருபது கிலோமீட்ரு, மூணு மணி நேரம் ஆயிரும் சார், வேறு வண்டி இருக்குங்க. வேறு வண்டி எந்த வண்டியாக இருக்குது? alangudi யில் புதுக்கோட்டையில் உன் வண்டி தான் சொல்கிறாங்க, உன் வண்டி தான் நீங்கள் வரணும்னு சொல்லி அப்படின்னு சொன்னாங்க. அதுக்கப்புறம் ஆறு மணிக்கு வந்து ஏற்றி கொண்டாந்து கொண்டாந்து ஜிஹெச்சில் இறக்கி மறுநாள் காலையில் போஸ்ட்மார்ட்டம் பண்ணி கொண்டு போய் இறக்கிட்டு வந்தேன். அந்த மாதிரி மிஸ் பண்ணலை.
அப்ப நீங்க எதையுமே மிஸ் பண்ணதே கிடையாது. என்ன ஆனாலும் போயிருவீங்க.
ஆ எதாக இருந்தாலும் ஏற்றி போயிருப்பேன். அதே மாதிரி புலவங்காட்டில் காட்டுக்குள்ளே ஒருத்தர் பத்து நாள் பாடி கிடந்துச்சு. அந்த பாடியை ஏற்றி வைக்கும்போது நரி விரட்டிக்கிட்டு வந்துச்சு. நானும் தோட்டின்னு தான் போனேன். நரி விரட்டிக்கிட்டு வந்தாக்க என்ன ஒன்று ரெண்டா ஐம்பது நரி வந்துடுச்சு. ஒரு பாடி கெட்டு போச்சுனாக்கா மூ அப்படியே கிடந்தா ஒன்றும் தெரியாது. அதை எடுத்து சுற்றுனாக்கா வாடகை கிளம்பிடும். அந்த வாடகைக்கு வந்துருச்சு. அப்புறம் பின்னாடி ஜீப் வந்தோடனே அவங்க சொன்ன நான் மரத்தில் புளிய மரத்தில் ஏறி நிப்பாட்டி உக்காந்துக்கிட்டேன். அதுக்கப்புறம் வந்தோடனே போலீஸ்காரர் என்ன வண்டி நிற்கிறேன், இந்த மாதிரி நரி விரட்டிட்டு இருந்தேன். சரி சரி வாங்கன்னு சொல்லி அதுக்கப்புறம் வண்டி எடுத்துக்கிட்டு நாங்கள் கொண்டு போய் அடை கொண்டு வந்து போஸ்ட்மார்ட்டம் பண்ணி அடக்கம் பண்ணோம். அது மாதிரி நிறைய அது உதவி செஞ்சுருக்கேன். ஒரு குரங்கு ஒன்று செத்து போச்சு. அதை அந்த மாதிரி ஊர்வலமாக தப்பு தாளங்களோட கொண்டு போய் நல்லா குரங்கு உட்பட செஞ்சு கொண்டு போய் அடக்கம் பண்ணேன்.
ம். குரங்கு கூட.
அதே மாதிரி கோவில் ம மஞ்சத்தில் ஆக்சிடென்ட் ஆகிடுச்சு. மாடு செத்து போச்சு. வண்டி மாட்டுக்கார டிரைவரும் இறந்து போயிட்டான், ஸ்பாட் அவுட்டு. அதை வந்து வந்து சொன்னாங்க. நான் எதார்த்தமாக வந்துக்கிட்டு இருந்தேன் புதுக்கோட்டையில். இந்த மாதிரி சொன்னோடனே டக்குன்னு வண்டியை நிப்பாட்டி சுக்கு சுக்காக போச்சு கறி, கோழி கறி மாதிரி பீஸ் பீஸாக வெட்டி சுக்கு சுக்காக நசுங்கி போச்சு. அது வண்டிக்குள்ளே டிக்கியில் அள்ளி போட்டு இந்த பையன் தூக்கி இதில் போட்டு கொண்டு போய் நேராக மெடிக்கல் காலேஜில் சேர்த்துவிட்டு அதை கொண்டுக்கிட்டு வந்து ஒரு இடத்துல கொண்டு அடக்கம் பண்ணுவேன். ஜேஜிஎஃப் வர சொல்லி ரோடு ஒரு பக்கத்தில் ஊரில் கொண்டு போய் அடக்கம் பண்ணேன். கோயில் மாடுறதுனால அந்த ஊரில் கோயிலுக்கு நிறைய அடக்கம் பண்ணாங்க. அது மாதிரி சேவையெல்லாம் நிறையா செஞ்சுருக்கேன். ஆனால் யார்ட்டையும் காசு வாங்கினதில்லை. கொடுக்க வாங்கிக்கோ, கட்டாயம்னு கிடையாது. இது வரை பாடி ஏற்றிருக்கிறது பதிமூணாயிரத்தி ஒரு பாடி ஏற்றிருக்கேன்.
ம்.
ஐம்பத்தி ஆறு வருஷத்துக்கு டெட் பாடி மட்டும் ஐம்பத்தாறு வருஷத்துக்கு கிட்டத்தட்ட பதிமூணாயிரத்தி ஒரு பாடி.
டெட் பாடி மட்டுமே பதிமூணாயிரம்.
அது மாதிரி பிரசவ கேஸு மூவாயிரத்துக்கு மேலே. அதே மாதிரி இப்போ அடிபட்டு நெருப்பு வச்சுக்கிட்டு தூக்கு போட்டுக்கிட்ட கேஸு பொழைக்க வச்சது மூவாயிரத்துக்கு மேலே. அந்த புண்ணியம் தான் நான் நல்லா இருக்கேன். நிறைய பேருக்கு உதவி செஞ்சுருக்கேன். இப்போ என்னுடைய போய் எனக்கெல்லாம் அப்போல்லாம் ஃபோன் வசதி இல்லை. ஏதாவதுனாக்கா போலீஸ்காரங்க ஒயர்லெஸில் கூப்பிடுவாங்க, கணேசன் எங்கே இருக்கீங்க? நான் இந்த மாதிரி இந்த ஊரில் இருக்கேன், வந்து வரலாமா? வரேன் சார்மே. அதே கூப்பிட்ட ஓரளவுக்கு ஒரே ஓட்டம் ஓடிடும். அனைத்து போலீஸ் ஸ்டேஷன்லேயும் நம்ம நம்பர் இருக்குது புதுக்கோட்டை மாவட்டத்தில். அதே மாதிரி ஜிஹெச்லேயும் எல்லா நம்பரும், எல்லா புதுக்கோட்டை மாவட்டம் பூரா என் நம்பர் இருக்குது. அது மாதிரி நிறையா அவார்டு மட்டுமே கிட்டத்தட்ட இரநூத்தி நாற்பத்தி ரெண்டு அவார்டு, ஒரு டாக்டர் பட்டம் வாங்கியிருக்காரு. எங்கேயோ கர்நாடகாவில் கொடுத்தாங்க.
ஓ, ஓகே.
அதெல்லாம் நிறைய சாப்பாடு வாங்கியிருக்கேன். இதுவரை வண்டி இடையில நின்னதே கிடையாது. கஜா புயலுக்கு நான் வந்து வீடு இழந்து போச்சு. அந்த நேரம் வீடு இழந்தோடனே வீட்டை வந்து பார்த்துவிட்டு நான் பாட்டுக்கு இங்கே ஓடி போயிட்டேன். வசூல் பண்ண மைக்கு சட்டை கட்டிக்கிட்டு காங்கேயத்துக்கு போய் வசூல் பண்ணிக்கிட்டு இருந்தேன். அந்த நேரம் எங்கள் பிள்ளைய வந்து கத்தி எங்கள் அப்பா எங்கேன்னு கேட்க, இந்த மாதிரி எங்கள் அப்பா வசூலுக்கு போயிட்டாருன்னு, அவர் வீடே இழந்து போயிருக்காரு, இவர் என்ன ஊருக்கு போகிறாருன்னு சொல்லி சத்தம் போட்டோன்னே பேப்பருக்காரங்க ஊடகக்காரங்க வந்து உங்கள் அப்பா எங்கே இருக்காருன்னு இந்த மாதிரி எங்கே இருக்குன்னு சொல்லி ஃபோன் பண்ணி சொன்னாங்க. சரி வரேன்னு சொன்னேன். வந்து ஊடகத்தில் போட்டாங்க. போட்டதுக்கப்புறம் லா பார்த்துட்டு பன்னெண்டு மணிக்கு போட்டாங்க. ஒரு மணிக்கு லாரன்ஸ் ஃபோன் பண்ணி ஐயாவை இருக்க சொல்லுங்கள், நாளைக்கு காலையில் ஆறு மணிக்கு இங்கே வரேன் பார்க்குறேன், வீட்டை வந்து பார்க்குறேன்னு சொன்னார். சரி வரேன்னு சொல்லிட்டு வந்து வீட்டில் இருந்தேன். காலைல ஆறு மணிக்கு வந்தார். வீட்டை பார்த்தாரு. சுற்றி விட்டு நிறைய கூட்டம் கூடி போச்சு. வந்தோடனே வீட்டை பார்த்துட்டு மேய்க்க யாரும் கூட்டத்தில் யாரும் இன்ஜினியர்காரங்கிட்ட ஒருத்தர் இல்லைண்ணே. அதுக்கப்புறம் கூட்டி ஒரு ஆளை வர சொல்லி புதுக்கோட்டைக்கு வர சொல்லி பத்தாயிரம் லட்சம் ரூபாய்க்கு வீடு கட்டி மறுநாள் காலையில் வந்து மனையை போட்டு மூணு மாதத்துக்குள்ள வீடு கட்டி என்னை தத்தெடுத்தார் அப்பா மாதிரி. எனக்கு மையன் அவருக்கு ஒரு பங்கு தரேன்னு சொல்லியிருக்கேன் நான். அதனால் ஒரு டயரோ டீப்போ காரோ எதிரோ எல்லாம் அஞ்சு நான் அஞ்சு பொண்ணு இருக்கிறனால அவருக்கு ஒரு பங்கு தரேன்னு சொல்லியிருக்கேன். அவருக்கு ரொம்ப சந்தோஷம். அது மாதிரி நிறைய சேவை செஞ்சுருக்கேன் நான். நம்மளால் பொழைக்க வச்சுருக்கேன் பாருங்கள். பொழைக்க வச்சு பிரசவ கேஸ் மட்டும் ஒரு இருபது முப்பது ரூபாய் குழந்தை பிறந்திருக்கு. அந்த குழந்தை பிறந்து பேரன் பேத்திக்கு நான் கல்யாணத்துக்கு போனேன். அந்த அளவுக்கு நம்ம மேலே பிரியங்கள். ரொம்ப பேர் வாழ வச்சுருக்கேன். பிரசவ கேஸு, தூக்கு போட்டுக்கிட்டது, மருந்து குடித்தது எல்லாம். ஒரு கோயிலில் ஒரு அம்மா இறந்து ஆள் இறந்துட்ட பத்து நாள் ஆகிப்போச்சு. போய் எஸ்ஐ சொன்னார், தோட்டியை போய் வந்து வந்து அடக்கம் பண்ண கட்டுப்படியாக மெடிக்கல் போகணுன்னு. அந்த பையன் பத்தாயிரரூவா வந்து முடியான்ட்டேன். ஐயாயிரரூவா தரேன்னாரு, முடியான்ட்டேன். அப்புறம் ஏழாயிரம் தரேன்னாரு, முடியான்ட்டேன். போயான்னு சொல்லிட்டு அப்புறம் அவங்க சித்தப்பா அப்பாக்கா பெரியப்பா அம்மாக்கா ரெண்டு பிளாஸ்டிக் பை ரெண்டு சாக்கு கொண்டு வரேன்னு சொல்லி நானே தூக்கி வச்சு கட்டி நைட்டு மூணு மணிக்கு பக்கத்தில் கோயில், பக்கத்தில் அது வாசலில் தான் படுத்து செத்து கிடக்கு. அதுக்கப்புறம் தூக்கிட்டு போய் நானும் கொண்டு போய் ஜிஹெச்சில் கொண்டு அடக்கம் பண்ணிட்டு வந்து மூணு மணி நாலு மணிக்கு வீட்டில் குளிச்சு விட்டு மறுநாள் காலையில் வேறு சவாரி இருந்துச்சு. வெண்ணால்குடியில் ஆற்று கடை இதில் குளத்தில் செத்து கிடக்கிறாரு. அதையும் ஏற்றி கொண்டு போய் விட்டுவிட்டு வந்தேன். அது மாதிரியெல்லாம் சேவை நிறையா செஞ்சுருக்கேன். ஆனால் இதுவரை இடையில நின்னதே கிடையாது.
நீங்க இப்போ உங்க வீடு இடிஞ்சு விழுந்தப்பவே நீங்க மத்தவங்களுக்காக சேவை செய்யறதுக்காக போயிருக்கீங்க. உங்ககிட்ட இந்த கேள்வி கேட்க கூடாதுதான். பதிமூணாயிரம் சடலங்களை வந்து உங்க கார்ல கொண்டு போயிருக்கீங்க. எப்பயாவது தனியா போகும்போது பயமா இருந்திருக்கா உங்களுக்கு?
பயமே கிடையாது.
பயந்ததே கிடையாது. ஒரு வாட்டி
அதெல்லாம் பயமே இல்லை. இந்த வெள்ள நிவாரண நிதி பார்த்தீங்கன்னா கேரளாவுக்கு வசூல் பண்ணி கொண்டு கொடுத்தேன். நீலகிரிக்கு வசூல் பண்ணி கொடுத்தேன். கடலூருக்கு வசூல் பண்ணி கொடுத்தேன். கடலூர் நாகப்பட்டினத்துக்கெல்லாம் வசூல் பண்ணி கொடுத்தேன். எங்கெங்கே வெள்ள நிவாரண நிதி தேவைப்படுதோ எல்லாம் வசூல் பண்ணி வசூல் பண்ணி கொடுத்தேன். அதே மாதிரி சுனாமிக்கு முத முத வசூல் பண்ணி கொடுத்தது நான் ஒரு ஆள் தான். ரெண்டு லாரி ஒரு லோடு ஒரு லோடு அரிசி, ஒரு லோடு துணிமணி, பருப்பு கிருப்பு எல்லாம் வசூல் பண்ணி கொண்டு கொடுத்தேன்.
ம்.
புதுக்கோட்டை மாவட்டம் நம்பர் ஒன்று நான். அதே மாதிரி எனக்கு கஜா புயலில் நிறைய பேர் உதவி செஞ்சாங்க. அந்த கெஞ்ச மிச்சத்து மீதியை நான் கொண்டு போய் கீரனூரில் ஒரு அனாதை குழந்தைகள் இல்லம் இருக்குது, அது போய் துணிமணி, பருப்பு, சோப்பு, சீப்பு எல்லாம் கொண்டு யாருக்கும் விற்கப்படாதுங்கிறதுக்காக அவங்கள்ட்ட கூட ஃப்ரீயாக கொண்டு கொடுத்தேன். அதில் அந்த அவங்களே உடனே அவார்டு கொடுத்தாங்க. நிறையா நம்ம செஞ்ச உதவி இறைவன் மறக்க முடியாத இது எனக்கு இறைவன் கொடுத்துருக்கிறார்.
நீங்க வந்து இப்போ நீங்க அப்பத்துல இருந்தே ambulance ஓட்டிட்டு இருக்கீங்க. ஃபர்ஸ்ட் எல்லாம் வந்து கிராமப்புறங்கள்ல ambulance வசதின்றது கம்மி. அதனால தான் நீங்களே சொன்னீங்க உங்க ஊரு புதுக்கோட்டைனாலே நீங்க தான் அப்படின்ற மாதிரி சொன்னீங்க. ஆனா உங்களுக்கு அப்புறமா தான் வந்து நூத்தி எட்டு ஆம்புலன்ஸே உங்களை வச்சுதான் அது இது பண்ணிருக்காங்க, அது அறிமுகப்படுத்தியிருக்காங்க.
ஆமாம்,
ஸோ அப்பத்துல இருந்து இப்ப வரைக்கும் இந்த கிராமப்புறத்துல ambulance சேவைன்னு ஒண்ணு இருக்கும்ல, அது எவ்வளவு மாறி இருக்கு?
இப்போ வந்து நம்ம வண்டி வந்ததுக்கப்புறம் இந்த நூற்றி எட்டு வந்ததுக்கப்புறம் எனக்கு கொஞ்சம் ரெஸ்ட்டு கிடச்சிருக்கு. முன்னாடி டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸுக்கு வண்டி ஓடுவேன். உதவி ஓடினாலும் வண்டி கம்பீரமாக ஓட்டுவேன். இப்போ நூற்றி எட்டு வந்ததுக்கப்புறம் பகலில் அவங்க ஓட்டுறாங்க, நைட்டு நான் ஓட்டிடுவேன். பெரும்பாலும் நைட்டு வந்து எனக்கு நிறையா சவாரி வரும். அவங்க ஓட்ட மாட்டாங்க, தூங்கிடுவாங்க. அந்த சவாரி பூரா நான் அவங்க ஃபோன் பண்ணி சொல்லுவாங்க, நான் போய் எடுத்தாலும் பிக்கப் பண்ணி கொண்டு சேர்த்துருவேன். நைட்டில் எப்படியும் சவாரி ரெண்டு சவாரி வந்துடும். நூற்றி எட்டு வர சவாரி நான் ஓட்டிடுவேன். நூற்றி எட்டுக்கு ஃபோன் பண்ணுவாங்க, அதுக்கு முன்னே நான் போய் நிற்பேன். நூற்றி எட்டு வர்றதுக்கு ஏற்றி நான் பாட்டு போயிட்டு இருப்பேன், அதுக்கப்புறம் தான் பின்னாடி வரும் வண்டி.
உங்க வரலாறே அதானே, நீங்க ஃபர்ஸ்ட் வந்ததுக்கு அப்புறம் நூத்தி எட்டே வந்துச்சு.
அதனால் நம்ம உடனடியாக எல்லா மக்களும் என் மேலே அவ்வளோ அன்பாக இருப்பாங்க. வண்டி இப்போதைக்கு ரெண்டு வண்டி ரிப்பேராக கிடக்கு. நாலு டயர், எட்டு டயர், ஒரு ரெண்டு பேட்ரி போடணும். அர்ஜென்ட்னாக்கா டக்குன்னு இந்த வண்டியில் தூக்கி அதை போட்டு மாட்டி ஓட்டிக்கிட்டு ஓடிக்கிட்டு இருக்கு. இதுவரை உதவி செஞ்சவங்க ஒரே ஒரு பேட்ரி மட்டும் வாங்கி கொடுத்துருக்காங்க. தஞ்சாவூர் கடை ஒரு உடையார் விட்டு ஸ்பேர் பார்ட்ஸ் கடைக்காரங்க வாங்கி கொடுத்துருக்காங்க. இதுவரை நான் யாரையும் கேட்டதில்லை. அவங்களா கொடுத்தா வாங்கிக்குவேன், நானாக கேட்க மாட்டேன். என்னோடய அமைப்பே அப்படி. இறைவனுக்கு நிறைய உதவி செய்வேன். தெய்வங்கள் வந்து நான் ஏற்றிட்டு போகிறது பூரா தெய்வமாக தான் நினைப்பேன். தெய்வமாக இருந்ததுனால தான் என்னுடைய வாழ்க்கையில் அது என்னை உசத்தி விட்டுருக்கு. இந்த அளவுக்கு வள வளர காரணமே தெய்வங்கள் தான். செத்தா போனோம்னு நினைக்க மாட்டேன். வண்டி எடுக்கும்போது தெய்வமே என்னை கலந்து பண்ணுங்க. கொரோனாவுக்கு மட்டுமே முதல் கொரோனாவுக்கு ரெண்டரை லட்சம் கிலோமீட்ரு, முதல் கொரோனாவுக்கு ரெண்டரை லட்சம் கிலோமீட்ரு, அடுத்த கொரோனாவுக்கு ஐம்பதாயிரம் கிலோமீட்ரு. அடிக்கடி மெட்ராஸு ஐம்பது அறுபது தடவை வந்திருக்கேன். கோயம்புத்தூர் போயிருக்கேன், பொள்ளாச்சி, தோகமலை, இங்கிட்டு வேளாங்கண்ணி, பாண்டிச்சேரி. கொரோனாவுக்கு மட்டும் நான் ஓட்டாது ரொம்ப பேரை அடக்கம் பண்ணியிருக்கேன். ரொம்ப பேரை கொண்டு போய் இந்த சிங்கள வந்தவங்க தான் கொண்டு போய் சேர்த்து ஃப்ரீயாக தான் விட்டுருக்கேன். ஆனால் இந்த ஒன்றரை வருஷமாக நான் அந்த வண்டி ஓட்டினது ஒரு ரெண்டரை கிலோ லட்சம் கிலோமீட்டர் ஓட்டினது ஒரு தடவை முடியாமல் வந்துருச்சு. சாப்பிடாம பட்டினி பசிமாக கிடந்தது. முடியாமல் இருந்து அப்புறம் ஒரு லட்ச ரூபா செலவு பண்ணி
அந்த சமயத்துல கடையெல்லாம் கூட எதுவும் இல்ல.
கடையோட இல்லை வெள்ளம் பட்டினி பசிமாக இருந்ததுனால வயிற்று வலி வந்துருச்சு.
ம்.
அதுக்கப்புறம் எங்கள் பிள்ளைகளாம் சேர்ந்து கூட்டிகிட்டு போய் ஆஸ்பத்திரியில் வந்து ஒரு லட்ச ரூபா செலவு பண்ணி அதுக்கப்புறம் செலவு பண்ணி வீட்டுக்கு வர சவாரி வந்துருச்சு. அப்படின்னு முடியலையா இருந்தாலும் விட மா வேறு வண்டி இல்லை. கொரோனாவுக்கு வேறு வண்டி போக மாட்டாங்க, வேறு வழியே இல்லை. சரி வாங்கன்னு சொல்லி அப்போவே ஏற்றிக்கிட்டு அப்போவே பாண்டிச்சேரி போயிட்டு வந்தேன். அதாவது அந்த அம்மாவுக்கு மார்பில் புற்றுநோய். புற்றுநோயினாக்கா அந்த அம்மா ஏற மாட்டேன், செத்தாலும் இங்கே சாகிருந்துச்சு. அந்த அம்மா அவங்க அண்ணன் தம்பியெல்லாம் கை காலெல்லாம் கட்டி தூக்கி வண்டிக்குள்ளே போட்டாங்க. தூக்கி போட்டால் வண்டி ஓட்ட முடியல. வாயில் துணியை வச்சு கட்டிக்கிட்டு தலையை வெளியே வச்சு இப்படி நீட்டிக்கிட்டு பத்து மணிக்கு எடுத்தேன். காலையில் ஆறு மணிக்கு போயிட்டேன் பாண்டிச்சேரி. இப்படியே ஓட்டிக்கிட்டு போனேன். வாயில் துணி வச்சு கட்டி உள்ளே போனேன். அந்த அளவு வாடை வந்துருச்சு. இப்படியே ஓட்டி போய் அங்கே பன்னெண்டரை மணி வரை ஜிஹெச் நம்ம வண்டி போனோன்னே அவங்க எல்லா டாக்டர் வந்து பார்த்துட்டு அங்கே போங்க அங்கே போங்க அங்கே போங்கன்னு ஒரு பன்னெண்டு இடத்துல செக்கப் பண்ணாங்க. பார்த்துட்டு பதிமூணாவது இடத்துல தான் இறக்குனாங்க. காலைல எட்டரை மணிக்கு ஆரம்பித்தது, மத்தியானம் மூ ரெண்டரை மணி மூணு மணி ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் வந்து இறக்கி விட்டுட்டு பாண்டிச்சேரியில் சேர்த்து விட்டதுக்கப்புறம் நைட்டு வந்து அங்கேயே தங்கிட்டேன். படுத்துட்டு காலையில் கிளம்பி வந்து அந்த அம்மா பொழைச்சி நம்ம வீட்டுக்கு பக்கத்துலேயே இருக்கிறாங்க. இப்போ நல்லா இருக்காங்க, எந்த குறையும் இல்லை. என்னை பார்த்தா கடவுளே தெய்வமே என்னை காவல் பண்ண விட இன்னும் இது.
இப்போ வந்து நீங்க ஐம்பத்தி அஞ் ஐம்பத்தி ஆறு வருஷமா வந்து குடும்பத்த கூட விட்டுட்டு நீங்க மக்களுக்காக பணியாற்றிருக்கீங்கன்னா, அதுக்கு வந்து குடும்பம் ஒரு பெரிய ஒரு சப்போர்ட்டா தான் இருந்திருக்கணும்.
ஆமாம், எங்கள் ஆட்சி வந்து பிள்ளைகளும் சப்போர்ட். முன்னாடியெல்லாம் எங்கள் ஆட்சிக்கு ரொம்ப சங்கடமாக இருக்கும். என்ன செட்டியார் இந்த மாதிரி பணம் எடுக்கிறாரு, அஞ்சு பொண்ணு கட்டி கொடுக்குறாரு, கட்டி கொடுக்குற மாதிரி எடுக்க மாட்டாங்களேன்னு சொல்லுவாள். நான் சொன்னேன், இப்போ ஒன்றும் தெரியாது வேணே, பிற்காலம் நம்ம தர்மம் செஞ்சாக்கா நமக்கு பின்னாடி தர்மம் செய்யும். தர்மம் செய்யும்போது இறைவன் நம்மளை பார்ப்பார். அந்த நேரம் நமக்கு எல்லா வாழ்க்கையும் வரலாறு வரும். நீ கவலைப்படாது. யார் பேசுகிற இந்த காலை வாங்கி இந்த காலை விட்டு, நமக்கு அதை பற்றி ஒன்றும் இல்லை. யார் நம்ம சம்பாதிச்சு சொல்கிறீங்க, நம்ம சம்பாதிச்சு ஏழைகளுக்கு உதவி செய்கிறோம், அதனால் ஒன்றும் தப்பு இல்லை. நீ பாட்டு உன் வேலையை பாருங்க. அதனால் சப்போர்ட் பண்ணுவாங்க ஆட்சியெல்லாம்.
பாட்டி, மொத முதல்ல தாத்தா உங்ககிட்ட வந்து நான் ambulance ஓட்ட போறேன் அப்படின்னு சொல்லும்போது உங்களுக்கு எப்படி இருந்துச்சு?
அவர் வந்து என்கிட்ட சொல்லவே இல்லை. சொல்லாமையே என்னை கல்யாணம் பண்ண விட்டு இந்த தேவை செய்ய ஆரம்பிச்சிட்டாரு. சவாரி வந்திருக்குன்னு சொன்னால் எதுவுமே என்னை திட்ட மாட்டார், பேச மாட்டார். நல்லா தூங்கிக்கிட்டு இருப்பார். தூங்கிக்கிட்டு இருக்கவர் இந்த வார்த்தை சொன்னேன்னா லவக்குன்னு எந்திரிச்சு போயிடுவார்.
கிரியேட்டிவ் என்டர்டைனர்ஸ் தனஞ்சயன் வழங்கும் லிஜோமோல் ரோஹிணி வினீத் நடிப்பில் இயக்குனர் ஜெயபிரகாஷின் காதல் என்பது பொது உடைமை பிப்ரவரி பதினான்கு முதல்.
டாக்டர் ஸ்ரீவர்மா ஆயுள் தரும் ஆயுர்வேதா அறுவை சிகிச்சை இல்லா குணம் ஆயுள் கால நிவாரணம்.
கிரியேட்டிவ் என்டர்டைனர்ஸ் தனஞ்சயன் வழங்கும் இயக்குனர் சுசீந்திரனின் டூ கே லவ் ஸ்டோரி பிப்ரவரி பதினான்கு முதல்.